அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஒரு சஹாபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒரு சந்தேகம் கேட்குறாங்க. அதாவது, நான் தொழுகையில் நிற்கும் பொழுது எனக்கு காற்று பிரிஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் வருது. காற்று பிரியிறது அப்படிங்கிறது ஒழுவை முறிச்சிரும். நான் தொழுகையில் நிற்கும் பொழுது காற்று பிரிஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் வருது, இப்போ நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த சஹாபி கேட்குறாங்க. அதாவது ஒழு முறிஞ்சிருச்சா இல்லையா, தொழுகை முறிஞ்சிருச்சா இல்லையா அப்படிங்கிறது தான் அந்த சஹாபியினுடைய சந்தேகம், கேள்வி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சஹாபிக்கு என்ன பதில் சொன்னாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் சரீரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அடிப்படையான சட்டத்தை நாம் விளங்கிக்கணும். அதாவது ஒருவருக்கு ஏற்படுகின்ற சந்தேகம் அவருக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. ஒரு விஷயத்தில் வந்து ஒரு ஒருவருக்கு சந்தேகம் வந்துருச்சு அப்படின்னா சந்தேகமானதை விட்டுறணும், எது கன்ஃபார்மோ அதை எடுத்துக்கணும். இது சரீரத்தினுடைய அடிப்படை. உதாரணமாக ஒருத்தர் வந்து தொழுகைக்கு வந்தார். வந்த பிறகு அவருக்கு ஒரு சந்தேகம் வருது, வீட்டில் ஒழு செஞ்சுட்டு வந்தோமா இல்லையா, ஏற்கனவே நமக்கு ஒழு இருக்குதா இல்லையா அப்படிங்கிற விஷயத்தில் அவருக்கு டவுட் வந்துருச்சு. இப்போ இவரை பொறுத்த வரைக்கும் என்ன செய்யணும் அப்படின்னா, இவர் ஒழு செய்யணும் அப்படின்னு சொல்லி மார்க்க சொல்லும். ஏன் அப்படின்னா ஒழு இல்லாமல் இருக்கிறது தான் அசல், அதுதான் கன்ஃபார்ம். ஒழு செஞ்சோமா அப்படிங்கிற விஷயத்தில் இவருக்கு டவுட் வந்துருச்சு, கன்ஃபார்மாக எடுத்துக்கணும். நாம் பெரும்பாலும் ஒழுவோடு இருக்கிறது இல்லை, தொழுகைக்காக மட்டும்தான் ஒழு செய்வோம். நிரந்தரமாக வந்து பெரியவர்கள் இருந்த மாதிரி இருபத்தி நாலு மணி நேரம் ஒழுவோடு இருக்கக்கூடிய பழக்கம் நம்மகிட்ட இல்லை. மேக்சிமம் ஒழு இல்லாமல் இருப்போம், தொழுகைக்காக ஒழு செய்வோம், குர்ஆன் ஓதுறதுக்காக ஒழு செய்வோம். இப்போ அந்த ஒழுவில் நமக்கு டவுட் வருது, செஞ்சோமா இல்லையா அப்படிங்கிறது. எது கன்ஃபார்மும்? ஒழு இல்லைங்கிறது கன்ஃபார்மும், ஒழு செஞ்சோமா இல்லையாங்கிறதுல டவுட்டு. இப்போ டவுட்டை விட்டுறணும், கன்ஃபார்மாக எடுத்துக்கணும். அதாவது இவருக்கு ஒழு இல்லை அப்படிங்கிற முடிவு எடுத்துக்கிட்டு ஒழு செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க மார்க்க அறிஞர்கள். மனைவியோடு ஒருத்தர் ஃபைட் பண்ணிகிட்டு இருக்கிறாரு, சின்ன வாய் தகராறு வந்துருச்சு. அப்படி பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது அந்த பேச்சுவார்த்தையில் தலாக்கினுடைய வார்த்தையை சொன்ன மாதிரி அவருக்கு ஒரு டவுட் வருது. தலாக்கினுடைய வார்த்தையை வந்து வேணுக்குனே சொன்னாலும் நிகழ்ந்துரும், விளையாட்டுக்கு சொன்னாலும் நிகழ்ந்துரும் அப்படின்னு மார்க்கம் சொல்லுது. இவருக்கு சண்டை முடிஞ்ச பிறகு சண்டை நடக்கும்போது இடையில தலாக்கினுடைய வார்த்தையை பயன்படுத்தணுமா இல்லையா அப்படின்னு ஒரு டவுட்டு வருது. அப்படின்னா இவரை பொறுத்த வரைக்கும் அந்த டவுட்டை விட்டுறணும், கன்ஃபார்ம் ஆனதை எடுத்துக்கணும். கன்ஃபார்ம் அப்படிங்கிறது இத்தனை நாள் வரைக்கும் அந்த ம அவங்க வந்து இவருக்கு மனைவியாக இருந்திருக்கிறாங்க, அதுதான் கன்ஃபார்ம், அதை எடுத்துக்கணும். சந்தேகமானதை விட்டுறணும். நமக்கு புரிகிற மாதிரி உதாரணம் சொல்கிறதா இருந்தால், நம்ம தொழுதுகிட்டு இருக்கிறோம், தொழுகையில் நிற்கும் பொழுதே நமக்கு ஒரு சந்தேகம் வரும், இது ஒன்றாவது ரக்காத்தா ரெண்டாவது ரக்காத்தா அல்லது மூணாவது ரக்காத்தா நாலாவது ரக்காத்தா அப்படின்னு டவுட் வரும். இப்போ என்ன பண்ணணும்னா எது கன்ஃபார்மோ அதை எடுத்துக்கணும். மூணா நாலா அப்படிங்கிற டவுட் வரும்போது எது கன்ஃபார்மு? மூணுங்கிறது கன்ஃபார்ம், மூணு தொழுதுட்டோங்கிறது அவருக்கு கன்ஃபார்மாக தெரியுது. நாலாவது ரக்காத்தா இல்லையா அப்படிங்கிறது தான் டவுட்டு. இப்போ இவர் என்ன செய்யணும், மூணாவது ரக்காத்து அப்படின்னு முடிவு பண்ணிக்கணும். மூணாவது ரக்காத்து தான் நம்ம இருக்கிறோம் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிட்டு நாலாவது ரக்காத்தை அவர் தொழுவணும். அதே மாதிரி தான் தவாஃப்லையும், தவாஃப் காபா வலம் வந்துக்கிட்டே இருக்கும் பொழுது இது மேக்சிமம் எல்லாருக்கும் வரக்கூடிய டவுட்டு தான். இது நாலாவது சுத்தா அஞ்சாவது சுத்தா அப்படின்னு டவுட்டு வரும், ஆறாவது சுத்தா ஏழாவது சுத்தா அப்படின்னு டவுட்டு வரும். இப்படி டவுட்டு வந்தால் என்ன செய்யணும்னா குறைவானதை எடுத்துக்கணும். நாலா அஞ்சாம் டவுட் வந்தால் நாலுங்கிறத அவர் முடிவு பண்ணிக்கணும். ஏன்னா நாலு செஞ்சது கன்ஃபார்ம் அவரை பொறுத்த வரைக்கும். அஞ்சாவதா இல்லையாங்கிறது தான் டவுட்டு. அப்போ அஞ்சாவதை விட்டுறணும், நாலுங்கிறத கன்ஃபார்மாக வச்சுக்கிட்டு அஞ்சாவது அவர் செய்யணும். இது சரீரத்தினுடைய அடிப்படையான விஷயம். சந்தேகம் வரும் பொழுது சந்தேகமானதை விட்டுட்டு கன்ஃபார்ம் ஆனதை எடுத்துக்கணும். இப்போ ஹதீஸுக்கு வருவோம். அந்த சஹாபி கேட்குறாங்க, தொழுகையில் நான் நிற்கும் பொழுது காற்று பிரிஞ்ச மாதிரி எனக்கு ஒரு சந்தேகம் வருது, இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கும் பொழுது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பதில் சொல்கிறாங்க. ஹத்தா யஸ்மஅ சௌத்தன் அவ் யஜித ரீஹன், சத்தத்தை கேட்கும் வரைக்கும் அல்லது வாடையை நுகரும் வரைக்கும் அவர் தொழுகையிலிருந்து பிரிந்து சென்று விட வேண்டாம். அதாவது ஒன்று சத்தம் கேட்கணும் அல்லது ஸ்மெல் வரணும். இந்த ரெண்டும் நடக்காத வரைக்கும் அவர் தொழுகையை முடிக்க வேண்டாம், தொழுகையில் நிற்கலாம், ஒழு முறியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இதுவரைக்கும் சொன்ன அந்த அடிப்படையான விஷயத்துக்கு இந்த ஹதீஸும் ஆதாரம். சந்தேகமானதை நாம் கேர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எது கன்ஃபார்மோ அதை எடுத்துக்கணும். இவருக்கு கன்ஃபார்மாக தெரியலை, காற்று பிரிஞ்சிருச்சு அப்படின்னு கன்ஃபார்மாக தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக தொழுகை முறிஞ்சிரும். அவர் போய் ஒழு செஞ்சுட்டு வந்து தொழுகணும். இவருக்கு டவுட்டு தான் வருது, காற்று பிரிஞ்சிருக்குமோ அப்படின்னு டவுட்டு தான் வருது. இப்போ அந்த சந்தேகத்திற்காக இவர் தொழுகை முறிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சந்தேகம் பாதிப்பை ஏற்படுத்தாது, தொழுகையை தொடரலாம். இதே மாதிரி தான் அந்த குளிப்பு கடமையாகிற விஷயத்திலையும் ஒருத்தர் தூங்கி எஞ்சாரு, எழுந்திருக்கும் பொழுது அவருக்கு குளிப்பு கடமையான மாதிரி ஒரு ஃபீல் வருது. இப்போ அதுக்காக இவர் குளிக்கணுமா அப்படின்னு சொன்னால் குளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் குளிப்பு கடமையானதற்கான அடையாளத்தை கண்கூடாக பார்க்குற வரைக்கும் குளிப்புக்கு அவர் கடமை இல்லை. அதுவும் ஹதீஸில் வருது. குளிப்பு கடமையானதுக்கான அடையாளம் ட்ரெஸ்ஸில் அவர் பார்க்குற வரைக்கும் குளிக்க தேவையில்லை. அப்போ எது கன்ஃபார்மோ அதை தான் எடுக்கணும். சந்தேகமானதை நாம் அதை கேர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, விட்டுறலாம். இந்த ஹதீஸில் ஒரு வார்த்தைக்கான ஒரு விளக்கத்தை நாம் சரியாக புரிஞ்சுக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒன்றும் சத்தம் கேட்கணும் அல்லது ஸ்மெல் வரணும் அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு அர்த்தம் வந்து கண்டிப்பாக சத்தம் கேட்டால் தான் ஒழு முறியும் அல்லது ஸ்மெல் வந்தால் தான் ஒழு முறியும் அப்படின்னு நாம் எடுத்துக்க கூடாது. ஏன் அப்படின்னு சொன்னால் சத்தம் இல்லாமல் கூட காற்று பிரியலாம், அல்லது காற்று பிரிஞ்சு ஸ்மெல் வராமல் கூட இருக்கலாம்.
அல்லது சத்தம் வந்து இவருக்கு கேட்காம இருக்கலாம், இவர் காது செவிடு மாதிரி இருந்து அவருக்கு கேட்காம இருக்கலாம். அல்லது ஸ்மெல்லு வந்து இவருக்கு நுகரக்கூடிய சக்தி இல்லை அப்படின்னு சொன்னால் அவரால் நுகர முடியாது. இந்த ஹதீஸ்க்கு என்ன அர்த்தம் அர்த்தம் அந்த வார்த்தைக்கு என்ன பொருள் அப்படின்னா, அவருக்கு கன்ஃபார்மாக தெரியணுங்கிறது தான். கன்ஃபார்மாக தெரிஞ்சிச்சுன்னா ஒழு முறியும், கன்ஃபார்மாக தெரியலன்னா ஒழு முறியாது. அதனால் வந்து இந்த வார்த்தையை நம்ம சரியாக புரிஞ்சுக்கணும். இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய அல்லாம நவவி ரஹமத்துல்லாஹி அலைஹி போன்றவர்கள் சொல்கிறார்கள், சத்தம் வரணும் அப்படிங்கிறதோ அந்த வாடையை நுகரணும் அப்படிங்கிறதோ நிபந்தனை அல்ல. அப்படி வந்தால் தான் ஒழு முறியுங்கிறது அல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன நோக்கம் வந்து கன்ஃபார்மாக தெரியணுங்கிறது தான். அதனால் ஒரு விஷயத்தில் சந்தேகம் வருகிற பொழுது இது செஞ்சமா இல்லையா, இது நடந்துச்சா இல்லையா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரும் பொழுது எது நமக்கு உறுதியாக தெரியுதோ அதை எடுத்துக்க வேண்டும், சந்தேகம் வந்ததை விட்டுவிட வேண்டும். எனவே தொழுகையில் நமக்கு காற்று பிரிந்ததை போன்று ஒரு உணர்வு வரும் பட்சத்தில் அதனால் தொழுகைக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. கன்ஃபார்மாக தெரிஞ்சால் மட்டும் ஒழு முறியும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மார்க்கத்தை சரியாக புரிந்து கொண்டு அமல் செய்யக்கூடிய நன்மக்கள் கூட்டத்திலே நம்மை சேர்த்து அருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.